ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. வாழ்க்கையில கஷ்டங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு குறைகளை கமெண்ட்ல சொல்லுங்க, நிறைகளை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழ்க்கையில கஷ்டங்கள் வலிமையானது, அதை விட வலிமையானது வாழும் வாழ்க்கை. மனம் மிகவும் ஆழமானது. நல்ல சிந்தனைகளுக்கு மட்டுமே இடம் கொடு, உன் வாழ்வு மாறுவதை காண்பாய். குணமுள்ளவன் சொல்வதை விட பணம் உள்ளவன் கூறும் கருத்துக்களே எடுபடுகிறது இப்போதுள்ள சமுதாயத்தில். ஒவ்வொரு குறைகள் மட்டுமே உன் கண்களுக்கு தெரியுமானால் நீ அவர்களை பார்க்கும் கோணம் தவறு என்பதை புரிந்து கொள். பணம் சம்பாதிப்பது வாழ்க்கையை அனுபவிக்க மட்டும்தான். நல்ல குணம் சம்பாதிப்பது வாழ்க்கையை வாழ்வதற்கு. நல்ல மனதையும் நல்ல குணத்தையும் வாழும் வரை சம்பாதியுங்கள். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.